நிறையா பேர் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், சைட் விசிட் பண்ணியும் பாருங்கள். சைட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் எப்படி வீடு கட்டி தரோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ பார்த்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோ கீழே ஃபோன் நம்பர் வரும், எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம நல்லபடியாக வீடு கட்டி தரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் சைட்டில் இருக்கிறோங்க. இப்போ சுற்றிலும் பாருங்கள், இப்போ பிரிக் ஒர்க் பண்ணியாச்சுங்க. பிரிக் ஒர்க் பண்ண வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருப்பேன் ஆல்ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க சுற்றிலும் உள்ளே வந்து நம்ம செவுரு வந்து பூசி இருக்கிறோம். சிமெண்ட் பால் ஊற்றி செவுரை வந்து உள்ளே பூசி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹாலுங்க. ஹாலை சுற்றி பார்த்தீங்கன்னாக்க ஃபுல்லாக சிமெண்ட் பால் ஊற்றி உங்களுக்கு எல்லாம் உள்ளே பூசியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமை பார்த்தீங்கன்னாக்க உள்ளே எல்லாம் கம்ப்ளீட்டாக பூசியாச்சு, சிமெண்ட் பால் ஊற்றி அதுக்கப்புறம் பூசியாச்சு. இது பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க். செப்டி டேங்க் வந்து பெட்ரூம் உள்ளே வருதுங்க. செப்டி டேங்கோட அவுட்ரு ஃபுல்லாக பூசியாச்சு உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து நடபாதை. நடபாதையில் பார்த்தீங்கன்னாக்க அப்படியே நடந்து வந்தோம்னா இந்த பக்கம் டைனிங் ஹாலு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிச்சனு. இது உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக சிமெண்ட் பால் ஊற்றி அதுக்கப்புறம் பூச்சிக்கலவை வச்சு பூசியாச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நடபாதை. நடபாதை நடபாதையை தாண்டி போனோம்னாக்க இது வந்து பெட்ரூமு. இப்போ இந்த பெட்ரூமை பார்த்தீங்கன்னாக்க பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டு. இந்த ரூமை பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் சிமெண்ட் பால் ஊற்றி அதுக்கப்புறம் பூச்சி கலவையை வச்சு எல்லாம் பூசியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ராடெக்ல இருந்து வாட்டர் ப்ரூஃப் ஆயில் நம்ம வாங்கியிருக்கிறோம். அந்த வீடியோவும் உங்களுக்கு வரும். இதை வந்து அந்த அல்ட்ராடெக் வாட்டர் ப்ரூஃப் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோட் அடிப்போம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டு மறுபடியும் ஃபுல்லாக உள்ளே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ள மறுபடியும் மூணாவது கோட்டு வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிச்சுட்டு இது அதுக்கப்புறம் மண் ஃபில் பண்ணணுங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜரு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், எல்லா காலத்துலேயும் பாருங்கள் டப்பியாக இருக்கும். அந்த காலம் இந்த காலம் இந்த காலம் இது அது எல்லாம் டப்பியாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலத்தில் வந்து சாக்கு சுற்றி தண்ணி விடுவாங்க. இந்த சாக்கு சுற்றி தண்ணி விடுறதுல என்னன்னா தண்ணி அடிக்கிறப்ப மட்டும்தான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஈரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஈரம் இருக்காது. அந்த சாக்கு சுத்தின இடத்துல வெயில் அடிச்சதுன்னா காஞ்சிவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டப்பியை பாருங்க, அந்த டப்பி உள்ள தண்ணி இருக்குது. அந்த டப்பிக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஆணியில ஓட்டை போட்டிருக்கோம், ஒரு ஓட்டை. அந்த ஓட்டை வழியா பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டு சொட்டுன்னு தண்ணி கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த பாட்டில் நிறச்சி வச்சிருக்கிறோம். பாட்டிலில் உள்ள தண்ணி தீர்ற வரையிலும் சொட்டு சொட்டு சொட்டுன்னு தண்ணி அந்த பில்லர்ல விழுந்துகிட்டே இருக்கும். பில்லர்ல விழுந்துகிட்டே இருக்கிறப்ப அந்த தண்ணி தீர்றதுக்கு உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகுங்க. அது வரையிலும் இந்த மாதிரி சொட்டு சொட்டுன்னு தண்ணி ஊத்துறப்ப அந்த காலத்தோட எல்லா பகுதிக்கும் தண்ணி பரவி அந்த காலம் வந்து உங்களுக்கு ஈரப்பதத்தோட எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி காலையில ஒரு தடவை தண்ணி அடிக்கிறப்ப காலையில் ஒரு தடவை தண்ணி அடிப்போம். அதே மாதிரி பில்லருக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹோல்ஸில் தண்ணியை விட்டு நிரப்பிட்டோம்னா இந்த தண்ணி வந்து சொட்டு சொட்டா இதில் இறங்கி ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு குளிர்ச்சியாக அந்த காலத்தை பாதுகாத்துச்சுனாலே போதும். நல்ல ஒரு பிடிமானம் கிடைச்சிரும். கம்பிக்கும் காலத்துக்கும் நல்ல ஒரு பிடிமானம் கிடைச்சிரும். அதே மாதிரி சாயங்காலம் ஒரு தடவை தண்ணி அடிக்கும்போது
பாருங்க, தண்ணி உள்ள தண்ணி இருக்குது, சொட்டு சொட்டாக வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி எல்லா காலத்துலேயுமே பார்த்துக்குங்க, எல்லா காலத்துலேயும் வச்சுருக்குறோம். அதில் தண்ணியை ஊற்றி விட்டாக்க அடியில் ஓட்டை போட்டுட்ருக்கோம், சொட்டு சொட்டாக தண்ணி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே காலம் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா?
இந்த இந்த மாதிரி கொஞ்சம் வந்தால் சரியாக இருக்கும்.
ம்
அது ஊற்றுது பாரு, இந்த மாதிரி இருக்கணும். சொட்டா.
இந்த மாதிரி சொட்டு சொட்டாக உழுவுறப்ப தண்ணி இதில் நின்று அப்படியே மெதுவாக கீழே இறங்கும். உங்களுக்கு எப்பவுமே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா?
இந்த டப்பியோட ஓட்டையில தண்ணியை விட்டுட்டோம், காலத்தையும் நனைச்சிட்டோம் அப்படின்னாக்க இந்த டப்பியில இருக்கிற தண்ணி சொட்டு சொட்டா உளுந்து தண்ணி தீர்றதுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படும். அந்த ஒரு மணி நேரத்துல நல்லா இந்த காலமானது பில்லரானது நல்லா குளிர்ச்சி தன்மை அடைஞ்சு அந்த சிமெண்ட்டும் அந்த கம்பியும் நல்லா கிரிப் ஆகி நல்ல ஒரு பேலன்ஸை கொடுக்கும் நமக்கு. அதுக்காக தான் இது ஒரு ஐடியா பண்ணி நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இது பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அப்பதான் நம்ம நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவும் பயனுள்ள வீடியோவா உங்களுக்கு அமையும். நீங்க தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. எப்படி நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நம்ம செய்யறோம் பண்றோம் அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க நேரா சைட்டை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சைட்டு சூலூர்ல ஒரு சைட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க மங்களத்துல வந்து ஒரு சைட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்க நேரா விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க யூடியூப்ல என்ன வேணாலும் சொல்லலாம். அதை நீங்க பார்த்துட்டு எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு கான்டாக்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து நேரா விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க என்ன பிராண்டு போடுறோம், டாடா பிராண்டு போடுறோமா டாடா பிராண்டு போடுறோம், ராம்கோ சிமெண்ட் போடுறோமா ராம்கோ சிமெண்ட் போடுறோம். நீங்க நேரா வந்து பாக்குறப்ப அதை பத்தின ஒரு புரிதல் இருக்கும் உங்களுக்கும். சரி இவங்க நல்ல பிராண்டா போடுறாங்க, நல்ல தரமா கட்டி தராங்க அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுங்க, நாங்கள் நல்லபடியாக செஞ்சு தரோம். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லெவன் பில்டர்ஸின் வணக்கம்.